அதிலே ஆறு கிதாபுகளை உலமாக்கள் இன்றைக்கு பாட தரிசுகளிலே நடத்தி வருகிறார்கள். முஸ்லிம், புகாரி, திர்மிதி, இப்னு மாஜா, நசாயி என்ற கிதாபுகளை எல்லாம் நடத்தி தந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் யோசிக்க வேண்டும் அருமையானவர்களே, யாரிடத்திலும் இல்லாத ஒரு கட்டமைப்பை பெற்றிருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் கட்டமைத்து தந்தார்கள். எந்த அளவுக்கு கட்டமைத்து தந்தார்கள் தெரியுமா? ஒரு தாயினுடைய கருவறையிலிருந்து கபருக்கு செல்லும் வரை கட்டமைத்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கபருக்கு சென்றவர்களுக்கு கூட எப்படி செய்ய வேண்டும், அவர்கள் எந்த சவாபுகளை அவர்களுக்கு செலுத்த வேண்டும் என்பதையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்து தந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிலே கட்டமைத்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதிலே கட்டமைத்தார்கள். அன்றைய காலத்திலே நிறைய இறைவன் அப்படி இப்படி என்றெல்லாம் இருந்தது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே இறைவன், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, ஒற்றுமைங்கிற கைத்தை நீங்க பற்றி பிடிங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணியத்தை கட்டமைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணியத்தை கட்டமைப்பதற்கு முன்பதாக இருந்த நிலை என்பது மிகவும் ஒரு இழிவான நிலை, மிகவும் கேவலமான நிலை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் வீட்டாரிடத்திலே நீங்கள் நல்லவராக இருந்தால் நீங்கள் சிறந்தவர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்றார்கள். அதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்ததுடைய அந்த முறை நமக்கு தெரிய வருகிறது. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கல்ல ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்பதாகவே மது இல்லா சமுதாயத்தை கட்டமைத்தார்கள். மது மதுபானங்கள் எல்லாம் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது ஊத்தி எல்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு வந்துருச்சு, ஹராம்ன்றோட எல்லாம் தட்டி தூக்கி வீசிடுவாங்க. மது ஆறா ஓடுச்சான், மது ஆறா ஓடுச்சான். அப்பேற்பட்ட ஒரு நிலை ஏற்படுத்தியவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் தாண்டியும் கூட சமீபத்திலே ஒரு தலைவர் பேசுகிற பொழுது சொன்னார், மது ஒழிப்பு மாநாட்டிலே சொன்னார், நாம் மது இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். எப்படிப்பட்ட சமுதாயத்தை தெரியுமா உருவாக்க வேண்டும்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்தார்கள் அல்லவா, சமுதாயத்தை உருவாக்கினார் அல்லவா, அப்பேற்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சொல்லி காட்டக்கூடிய அளவிற்கு வாழ்ந்த தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாசு இன்னா ஹலக்னாகும் மின் ஸக்கரின் வ உன்சா. அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஓ மனிதர்களே, நீங்கள் எல்லாம் சமமானவர்கள், ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், உங்களுக்குள்ள வேற்றுமை என்பதே கிடையாது என்பதாக சொல்லிவிட்டான். சப்புகள் அதனால நம்ம ஒரே சப்புல நிற்போம். முதலாளி தொழிலாளியா இருப்பது, தொழிலாளி முதலாளியா இருப்பது, எல்லாம் அல்லாஹ்வுக்கு மத்தியில் அடிமை தான். அல்லாஹ்வுக்கு மத்தியில் எல்லாருமே அடிமை. எப்பேற்பட்ட இருந்தாலும் வந்து பக்கத்துல ஒட்டி தான் நிக்கணும், இடையில கேப் இருக்கக்கூடாது, கேப் இருந்தா ஷைத்தான் வந்துருவான்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அருமையானவர்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைத்த சமுதாயம் பொய் சொல்லாத சமுதாயம், விபச்சாரம் இல்லாத சமுதாயம், மது இல்லாத சமுதாயம், கோல் சொல்லாத சமுதாயம். சுருங்க சொல்ல போனால் பெருமானாருடைய கட்டமைப்பு என்பது பல கோணங்களில் மின்னக்கூடிய ஜொலிக்கக்கூடிய ஒரு மாணிக்க கல்லுக்கு ஒப்பானது. அதை நீங்கள் எக்கோணத்திலிருந்து பார்த்தாலும் அது ஒளிவிட்டு பிரகாசிப்பதை நீங்கள் காணலாம். அரசியலில் பார்க்கலாம், ஆன்மீகத்தில் பார்க்கலாம், விவசாயத்தில் பார்க்கலாம், குடும்பத்திலே பார்க்கலாம், எல்லா துறைகளிலும் பெருமானாருடைய கட்டமைப்பு காணப்படுகிறது. இந்த கட்டமைப்பை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து விதத்திலே கட்டமைத்தார். இஸ்லாத்தினுடைய கடமை எத்தனைங்க? அஞ்சு கடமை. இஸ்லாத்தினுடைய கடமை ஐந்து. நமக்கு மக்தப்ல சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஒன்னாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜகாத்து, அஞ்சாவது ஹஜ் என்று நமக்கு எப்ப சொல்லி கொடுத்தாங்க? மக்தபுல சொல்லி கொடுத்தாங்க. மக்தபுல இருந்து இப்போ வரை நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அதவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய உட்கருத்து என்ன என்பதை நாம் யோசிப்பதே கிடையாது. சமீபத்திலே ஒரு காலேஜில் பேசும் பொழுது ஒரு மிகப்பெரிய பேராசிரியர், மாற்று மத சகோதரி, ஒரு பேராசிரியர் என்ன கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி வந்து எப்படி கலிமானா என்ன சொல்லுங்களேன், ஒரே இறைவன் ஏத்துக்கிறது, நாங்களும் தான் எங்களுடைய இறைவன் நாங்க ஏத்துக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. நாங்களும் தான் எங்களுடைய இறைவன் ஏத்துக்கிட்டோம். அப்ப நம்ம விளக்கி சொன்னோம், கலிமான்னு சொல்லி சொன்னா கலிமான்னு சொல்லி சொன்னா வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது ஒரு வார்த்தை அல்ல. கலிமாக்குள்ள மிகப்பெரும் ஒரு தத்துவம் அடங்கி இருக்கிறது, மிகப்பெரும் ஒரு சித்தாந்தம் அடங்கி இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஒரு வார்த்தை, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது ஒரு வாழ்க்கை என்பதாக சொல்லி காட்டுகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது ஒரு வார்த்தைங்க. அந்த வார்த்தையின் பிரகாரம் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைக்க வேண்டும் என்பதற்குண்டான ஒரு சித்தார்த்தம் தான் இந்த கலிமா. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது ஒரு வார்த்தை, முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற ஒரு வாழ்க்கை. எப்படிப்பட்ட வாழ்க்கைங்க? சிறுநீர் கழிப்பதிலிருந்து சிம்மாசனத்தில் அமரும் வரை ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற வாழ்வியல் ஒழுக்கத்தை போதித்த தலைவரினுடைய ஒரு வாழ்க்கை. அந்த கலிமாவை முழுமையாக அவன் மனதால் ஏற்க வேண்டும். சுருங்க சொல்ல போனால் சொல்லும் செயலும் ஒன்றாக இணைய வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது ஒரு சொல்லு, முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிறது ஒரு செயல். சொல்லும் செயலும் ஒரு மனிதனிடத்தை ஒன்றாக இணைந்து செயல்பட்டு அவன் மொழிந்து மனதால் அந்த கலிமாவை ஏற்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லுகிற பொழுதுதான் அவன் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் அவன் மனதார அவன் சொல்ல வேண்டும். சொன்ன பிறகுதான் அவனுக்கு அவனுக்குள்ளே சமத்துவம் பிறக்கிறது, சமயத்துவம் பிறக்கிறது, ஏகத்துவம் பிறக்கிறது, ஆன்மீகம் பிறக்கிறது, அரசியல் பிறக்கிறது, எல்லாம் ஒரு மனிதனுக்குள்ளே வருகிறது என்று சொன்னால் அந்த நிலையில் தான் அவனுக்கு ஏற்படும். முதல்ல என்ன செஞ்சிடணுங்க? கலிமாவை அப்படியே கலிமான வெறும் இல்லாத ஒரு சொல்லிட்டே போறோமா இல்லையா? அது அப்படி இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் எப்படி வாழணுங்கிறத கத்துக் கொடுத்தவங்க தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி வாழ்ற வாழ்க்கை ரெண்டும் சேர்ந்ததுதான் கலிமா. சொல்லும் செயலும் ஒன்று சேர்ந்ததுதான் கலிமாங்கிறத நம்ம மைண்ட்ல கொண்டு வந்துடணும். கலிமாண்டாலே ஞாபகம் என்ன வரணும்? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நம்ம வாழணும், அதுதான் கலிமா, அதான் கலிமா அப்படிங்கிறது கான்செப்டுக்கு நம்ம வந்துடணும். ஒண்ணு. ரெண்டாவது தொழுகை. ரெண்டாவது கடமை என்னங்க? தொழுகை. தொழுகைனா என்ன? நாங்களும் தான் மசூதிக்கு போறோம், நாங்களும் தான் அங்க போறோம், இங்க போறோம், எங்களுடைய கடவுளை நாங்க கும்பிடுறோம்ட்டாங்க. அப்படி இல்லைங்க. சில இடங்கள்ல எல்லாம் வேறுபாடுகள் ஏற்படுகிறது, ரூபாயினுடைய சம்பந்தப்பட்ட வேறுபாடுகள் ஏற்படுகிறது. ஆனால் இங்கே எல்லாரும் சமமாக நின்றே ஆக வேண்டும். எல்லோரும் சமமாக நிற்க வேண்டும். மஸ்ஜிதிலே இமாம் மாத்திரம் தான் முன்னாடி நிற்பாரு, மீதி எல்லாம் சமமா நின்றே ஆகணும். இன்னும் ஒரு இன்னும் நுணுக்கமா சொல்லுன்னு சொல்லி சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் கடைசியாக புன்முறுவல் சிரித்தார்கள் அல்லவா? அது எந்த சிரிப்பு தெரியுமா? எந்த புன்முறுவல் தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையுடைய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரையை விலக்கி பார்த்துவிட்டு சஃப்புல நின்று ஒன்னா தொழுதுட்டு இருக்கிறத பார்த்து, அந்த ஒற்றுமையை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொன் புன்முறுவல் பூப்பார்கள். அருமையானவர்களே, அந்த புன்முறுவல் தான் பெருமானுடைய இறுதி புன்முறுவல். தொழுகையை மருத்துவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு சொல்ல மிகப்பெரிய ஒரு மெடிசன் என்று சொல்கிறார்கள். தொழுகை ஒரு மிகப்பெரிய ஆகச் சிறந்த ஒரு மெடிசன், கிரேட் மெடிசன் என்று சொல்கிறார்கள். தொழுகையை பார்த்துவிட்டு ஆசனங்கள் சொல்லித் தரக்கூடிய குருமார்கள் சொல்லுகிறார்கள், தொழுகை என்பது கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆசனங்கள் இருக்கிறது. அத்தஹியாத்தில் இருப்பது வஜ்ராசனம் என்று சொல்லுகிறார்கள். தொழுகை யார் யாரெல்லாம் சித்தர்கள் பார்த்து சொல்ல, ஒவ்வொரு நிலையும் சித்தர்களுடைய நிலை என்று சொல்லுகிறார்கள், யோகாசனம் என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் தாண்டி இது எங்களுடைய கடமை என்று நாம் நிற்க வேண்டும். அருமையானவர்களே, தொழுகையிலே இறைவன் முன்னால் நாம் தக்பீரை கட்டி கை கட்டி நின்று விட்டோம் என்று சொன்னால் யாருக்கு முன்னாலும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். இறைவனுக்கு நாம் சஜிதா செய்து விட்டோம் என்று சொன்னால் யாருக்கும் நாம் சஜிதா செய்ய வேண்டிய தேவையில்லை என்பதை நாம் உணர வேண்டும். இதுவரைக்கும் எந்த முஸ்லீமும் சஜிதா யாருக்கும் செய்யவும் மாட்டான். அப்படி செஞ்சா அவன் முஸ்லீமும் கிடையாது. அப்படி செஞ்சாவே முஸ்லீமும் கிடையாது. அதனாலதான் இஸ்லாமியர்கள் நம்ம யாருமே யாருக்கு செய்யறது இல்லை, அல்லாஹ்வை தவிர யாருக்கும் சஜிதா செய்வது கிடையாது. தொழுகையில் மிகப்பெரிய ஒரு சித்தாந்தம் இருக்கிறது அருமையானவர்களே. மூன்றாவதாக நோன்பு. நோன்பு என்று சொன்னால் காலையில நம்ம சகர் செய்யறோம், இரவு இஃப்தார் செய்யறோம், மாலை நேரத்தில் இஃப்தார் செய்யறோம், நோன்பு திறக்கிறோம், அவ்வளவுதானே, இதுல என்ன இருக்கு, விரதம் இருக்கிறது இவ்வளவுதானே அப்படின்னு கேட்டாங்க மாணவர்கள். அப்ப நம்ம சொன்னோம், நோன்பு என்பது இறைவன் ஏற்படுத்தி எதற்காக தெரியுமா? ஒரு மனிதன் தன் பசியை உணர வேண்டும் என்பதற்காகவும் பிறருடைய பசி அவனுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நோன்பை ஏற்படுத்தினான். ஒரு மனிதனுக்குள்ள எப்படி மனித நேயம் வரும் என்று சொன்னால், ஹியூமானிட்டி எப்பொழுது வரும் என்று சொன்னால், அவனுக்கு தன் பசியை உணர வேண்டும். தனக்கு எப்படி பசிக்கும் தெரிஞ்சாதான் பிற மச மக்களினுடைய பசி என்னங்கிறத அவனுக்கு உணர்த்த முடியும் என்பதற்கு அல்லாஹ் நோன்பை வைத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, நோன்பின் மூலமாக நீங்கள் இறையச்சமுடையவராக ஆகலாம். எப்படிங்க இறையச்சமுடையவராக ஆகிறது? பட்டினியா கிடக்கிறது என்னங்க இறையச்சம் கேட்டா நம்ம இங்கதான் சிந்திக்கிறோம். தப்சீருடைய விரிவுரையாளர்கள் சுயசரிதையாளர்கள்லாம் எழுதுறாங்க. என்னன்னு கேட்டா, அழகான அன்பான மனைவி இருப்பா, அழகான கட்டில் இருக்கும், இருந்தாலும் அல்லாஹ் தடுத்திருக்கிறான், எனக்கு இந்த பகல் நேரத்துல ஹராம், நான் தடுத்துக்குவேன். பக்கத்து வீட்டுல சமைச்சிட்டு இருப்பாங்க பிரியாணி, இருந்தாலும் பகல்ல உண்ணக்கூடாது, என் ரப்புடைய கட்டளை இது, யாரு பாக்குறேன் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், நான் சாப்பிட மாட்டேன். வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க, ஜூஸ் இருக்கும், ஃப்ரிட்ஜில் பொருள் இருக்கும், எல்லாம் என்ன வேணாலும் செய்யலாம், நோம்புன்னு வெளியே சொல்லிக்கலாம். ஆனா இல்ல, என் ரப்பு பார்க்கிறான், என் ரப்புக்காக நான் நோன்பு இருக்கிறேன். அல்லாஹுக்காக மாத்திரம் செய்யக்கூடிய ஒரு அமல் நோன்பு என்பது. அருமையானவர்களே, நோன்பு என்பது ஒரு பாவத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேடயம். நீங்கள் இரையச்சமுடையவராக ஆகலாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். நான்காவதாக ஜகாத். இந்த ஜகாத் என்பது சமீப காலத்திலே இருந்து நாம் பார்க்கிறோம். நம்ம எல்லாம் நிறைய உதவி செய்யறோம். வெள்ளம் வந்துச்சு உதவி செஞ்சோம், அது உதவி செஞ்சோம். நாங்க நான் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை சொல்லி காமிச்சேன். நீங்கள் எல்லாம் நாங்கள் எல்லாம் மனித நேயத்தோடு நாங்க பிறருக்கு உதவுறோம் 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 நீங்க எல்லாம் சொல்றீங்க. உதவுவது என்பது, வழங்குவது என்பது எங்களுடைய இஸ்லாத்திலே ஒரு வணக்கமாக கருதப்படுகிறது. நம் இஸ்லாத்திலே வணக்கம் வணக்கமாக கருதப்படுகிறது. சுதந்திரத்திலிருந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், சுதந்திரத்திற்காக கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள், வழங்கியவர்கள் இஸ்லாமியர்கள். அன்றையிலிருந்து இன்றை வரைக்கும் வாரி வாரி வழங்கக்கூடிய இஸ்லாம் என்ற பெயரை நாம் சொல்லவில்லை, அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். காரணம் என்ன? வழங்குவது என்பது ஒரு இபாதத். அல்லாஹ் குர்ஆன்ல அதிகமான இடத்துல சொல்லுவான், வாகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸகா, வாகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸகா. தொழுகை நிலைநாட்டுங்க, நீங்க என்ன செய்யுங்க, ஜகாத்தை வழங்குங்க, ஜகாத்தை கொடுங்க, நல்லா சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்போம். ஜகாத் எங்கு முழுமையாக நிறைவேற்றப்படுமோ அங்கு வந்து என்ன செய்யாதுங்க, வறுமை என்பதே இருக்காது, ஏழ்மை என்பதே இருக்காது. உமர் ரலியல்லாஹு காலத்துல அது சாத்தியமாக்கி காமிச்சாங்க உமர் ரலியல்லாஹு. பஸ் வழங்குவது என்பது ஒரு வணக்கமாகவே கருதப்படுகிறது. எந்த அளவுக்கு சமீபத்தில் வழங்குறோம் என்று சொன்னால், எங்களுடைய மஸ்ஜிதுகளை கூட உங்கள் இருப்பிடமாக நாங்கள் வழங்கினோம் வெள்ளம் வந்த பொழுது அப்படின்னு சொல்லி சொல்லி காமிச்சாங்க. அருமையானவர்களே, நாம் யோசிக்க வேண்டும். ஜகாத் என்பது வெறுமனே ஜகாத்னா நம்ம ரம்ஜான் மட்டும், ரம்ஜான் அல்லாத நேரத்தில் ஜகாத் கொடுக்கலாம். ரம்ஜான்ல நம்ம கொடுக்கறதுக்கு உண்டான நம்முடைய உலமாக்கள் ஏற்ப என்னன்னு கேட்டா, ஒண்ணுக்கு எழுபதா எண்பதா அல்லாஹ் தாலா தரானே, அப்போ வந்து நமக்கு எல்லாம் ஒண்ணுக்கு எண்பதாவும் எழுபதாவும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக ரமலான்ல கொடுங்க ஹாஜி, ரமலான்ல கொடுங்க, ரமலான்ல கொடுங்க ஜின்னு சொல்லி சொல்றாங்க. ஜகாத் என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கி, மிகப்பெரிய ஒரு சிஸ்டம். இன்றைக்கு எப்படி ஜிஎஸ்டி போடுறாங்க, அந்த மாதிரி நம்மளுடைய நூறு ரூபானா அதுல ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம காசு கிடையாது, அடுத்தவனுக்கு சேர வேண்டிய காசு அதுங்கிறத நம்ம இஸ்லாமிய மார்க்கமே நமக்குள்ள போதிச்சிருச்சு. அதை தாண்டி அடுத்து ஐந்தாவது கடமை ஹஜ்ஜு. ஐந்தாவது கடமை ஹஜ்ஜு. இந்த அஞ்சாவது கடமை ஹஜ்ஜு எதுக்குன்னு சொல்லி கேட்டா, ஒரு மனிதன் வரலாறு படைக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய முழு வரலாற்றையும் அவன் அறிந்திருக்க வேண்டும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவங்க அழகா சொல்லுவாங்க, வரலாறு படைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் வரலாற்றை நீங்கள் படித்திருக்க வேண்டும். நீங்க யாரு, நீங்க எப்படி வந்தவங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், அப்பதான் நீங்க வரலாறு படைக்க முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. மற்ற இடங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று பாருங்கள், அதுவெல்லாம் வரலாறு சொல்லாது. ஆனால் ஹஜருல் அஸ்வத் கல் ஒரு வரலாறை சொல்லும்.
கருப்பு கட்டிடமான காபத்துல்லா ஒரு வரலாறை சொல்லும், மகாம இப்ராஹிம் ஒரு வரலாறை சொல்லும், சஃபா மர்வா ஒரு வரலாறை சொல்லும். இந்திய இந்தியாவிலே உலகம் முழுக்க எத்தனையோ மலைகள் இருக்கிறது, அதுக்கெல்லாம் வரலாறு என்பதே கிடையாது. வரலாற்றை நீங்கள் எடுத்து வர முடியாது. ஆனால் உஹுது மலை ஒரு வரலாறை சொல்லும், ஜபலே நூர் ஒரு வரலாறை சொல்லும். இப்படி ஒவ்வொரு மலைகளுக்கும் ஒரு வரலாறு பொதித்து கிடக்குகிறது. வரலாற்று சின்னங்களை நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் தாலா நமக்கு ஐந்தாவது கடமையான ஹஜ்ஜை அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, அந்த கஅபாவை தவாஃப் செய்து வருகிற பொழுது வெண்ணிற ஆடையிலே வருவோம், வெண்ணிற ஆடையிலே வருவோம். எல்லோரும் சமம், எல்லோரும் சமம். நிற வேற்றுமை கிடையாது, மொழி வேற்றுமை கிடையாது, எந்த வேற்றுமையும் கிடையாது. இஸ்லாமிய மக்கள் முன்னிலையிலே எல்லோரும் சமம் என்கின்ற ஒரு தனித்துவத்திலே நம்மை இணைக்கக்கூடியதுதான் ஐந்தாவது கடமையான ஹஜ். அருமையானவர்களே, நாம் யோசிக்க வேண்டும். இந்த ஐந்து கடமை மீது இஸ்லாத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்து தந்திருக்கிறார். இந்த அஞ்சு கடமையை நம்ம சரியா செய்யணும்னா, இந்த அஞ்சு கடமையும் சரியா செய்யணும், பெருமானாருடைய கட்டமைப்புக்குள்ள வரணும்னா அதுக்கு இந்த அஞ்சு கடமையை நீங்க ஃபாலோ பண்ணா போதும். இந்த அஞ்சு கடமையுமே உங்களிடத்தில் இல்லாஹியத்தா இஹ்லாஸான முறையில ஏற்றுக்கொள்ளப்படணும்னா அதுக்கு உங்கள்ட்ட என்ன இருக்கணும்? நம்மள்ட்ட இறையச்சம் இருக்க வேண்டும். அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தை பார்ப்பதில்லை, தோலை பார்ப்பதில்லை, உள்ளத்தை பார்க்குகிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்குகிறான், தோற்றத்தை நிறத்தை அல்லாஹ் பார்ப்பதில்லை. உள்ளத்தை எந்த அமல் செய்தாலும் யா அல்லாஹ் உனக்காக செய்கிறேன் என்ற எண்ணம் வேண்டும். நூறு ரூபாய் சதகா செஞ்சது அல்லாஹ் உன்னுடைய சவாபுக்காக நீ வழங்க வேண்டும் என்கின்ற அந்த நன்மைக்காக நான் செய்கிறேன் யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்திற்காக செய்கிறேன் யா அல்லாஹ் என்ற இறையச்சம் வேண்டும். அருமையானவர்களே, நிறைய நபிமார்களை எடுத்து பார்க்கலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகிய பெண் அழைத்த பொழுது அவர்கள் யாருக்காக தப்பி ஓடினார்கள்? அல்லாஹ் பார்க்குகிறான். இளவரசி கூப்பிடுறாங்க. யார் கூப்பிடுறா? இளவரசி கூப்பிடுறாங்க. அப்ப தப்பு செய்யணும்னா செஞ்சிருக்கலாம். ஆனா என்ன செஞ்சாங்க? மகாதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாப்பார், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் சொல்லி விரைந்து ஓட முயற்சி செஞ்சாங்க. பதினெட்டு கேட்டும் தாப்ப தானா விழுந்துச்சு. வரலாறு பேசு. இன்னொன்னு என்ன தெரியுமா? குர்ஆன்லயே ஒரு வரலாறு, ஒரு அழகிய சரிதைன்னு சொல்லி இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு மட்டும்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு மட்டும்தான். ஏன் கேட்டா அந்த தனிமையில் பெண்ணோடு இருக்குகிற பொழுது அல்லாஹ்வை கொண்டு அவர்கள் நம்பிக்கை தவக்குள் வைத்தார்கள் அல்லவா, அல்லாஹ் அழகிய சரிதை என்று எழுதிவிட்டார். அழகிய வரலாறு என்று பட்டத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தக்வா, இறையச்சம், அவர்கள் கலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நண்பர் என்று நாம் பேசுகிறோம் அல்லவா? அந்த இறையச்சம், அவருடைய இறையச்சம் எந்த அளவுக்கு என்று சொன்னால் தன் மகனை அறுக்க துணிந்தார்கள். தாம் உள்ளே கூட போட்டு அறுத்துருவோம். இன்னைக்கு நம்ம குர்பானி கொடுக்கிறோமா இல்லையா? ஒரு வரலாறு ஆயிடுச்சா இல்லையா? வரலாறு படைத்தவர்களை எல்லாம் நீங்கள் பாருங்கள், அவர்களுடைய இறையச்சம் அவர்களை வரலாறு படைக்க வைத்திருக்கும், வரலாறு படைக்க வைத்திருக்கும். அதையும் தாண்டி சமீபத்திலே ஒரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் கூட இருந்த ஒரு மனிதர் பி ஏ அவரு ஒரு புத்தகத்துல எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னு கேட்டா, ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சரியான நேரத்தில் தொழுதுருவாங்க, கரெக்டான நேரத்தில் தொழுதுருவாங்க, யாருடைய சொத்துக்கு ஆசைப்பட்டதில்லை, அரசாங்க சொத்துக்கு கூட நான் பதில் சொல்லணுமேன்னு கேட்டாங்க. நான் பதில் சொல்லணுமே, அல்லாஹ்வுக்கு என்னுடைய ரப்புக்கு நான் பதில் சொல்லணுமேன்னு கேட்டாங்க. காலையில நாலு மணிக்கு குர்ஆனை திறந்து வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க அப்படின்னா. இறையச்சம் உடையவர்களை அல்லாஹ் நிச்சயமாக உயர்த்துகிறான். அதற்கு ஒரு முன்னுதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பள்ளி இமாமவே சொல்கிறது. என்னுடைய உஸ்தாத் ஹஸரத் கிப்லா ஆசிரியர் பிரதி உபேர் ரஹ்மான் தாவூதி ஹஸரத் அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய நம்முடைய புள்ள சீதேவியான புள்ள ஹஸரத் அவங்க நம்ம சேர்த்தி விட்டதுல இருந்து ஹஸரத் அப்படியே இருக்கிறாங்க. மிக பெரும் ஒரு வரலாறை தமிழகம் முழுக்க இன்றைக்கு உங்களுடைய ஹஸரத் அவர்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். தமிழகம் முழுக்க இன்னைக்கு ஹஸரத்துக்கு தெரியும். நீங்க வேணா நினைக்கலாம், என்ன ஹஸரத் இந்த பள்ளிக்குள்ள இருக்காரு, நாலு பேர் பாக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இங்கே அந்த பணிவு ஹஸரத்தை எல்லாம் உலகம் முழுக்க உயர்த்தி விட்டார். எங்க போனாலும் ஹஸரத் இன்னாமினா அப்பாஸ் இன்னாமினா எல்லாத்துக்கும் அல்லாஹ் அந்த பெரிய ஒரு பரக்கத்தை செஞ்சார். எல்லா இடத்தையும் அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார். காபாவினுடைய திரை ஹஸரத் அவங்க அடிக்கடி பிடிக்கிறாங்க. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த லில்லாஹியத், யாரும் என்னை பார்க்காட்டியும் அல்லாஹ் என்னை பார்க்குகிறான் என்று எவன் தனக்குள்ளே அந்த சுய ஒழுங்கு கட்டுப்பாட்டை வைத்து விடுகிறானோ அவனை அல்லாஹ் நிச்சயமாக உயர்த்துவான் என்பதற்கு ஒரு உதாரணம். அருமையானவர்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு நம்மளிடத்திலே மிகவும் மலிந்து கிடக்குகின்ற ஒரு விஷயம் என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயம்தான். நாம் இன்றைக்கு மிகவும் ஒரு அதை அரிதாக அரிதான பாவமாக கருதுகிறோம். ஆனால் ஒரு மிக பெரும் ஒரு பாவம், நம்மிடத்திலே பார்வை பேணுதல் வேண்டும். இன்னைக்கு நம்ம வந்து அசிங்கத்தை ஆபாசத்தை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. நீ சும்மா வீட்டுல ரூமுக்குள்ள உட்கார்ந்து இருந்தாலும் வரும். வருதுங்களா இல்லையா? நம்ம ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் வேலையை நம்ம வந்து லேப்டாப்ல வேலை பார்த்துட்டு இருப்போம். அவன் ஆட்டோமேட்டிக்கா ஆடு கொடுக்குறான் நமக்கு. நைட் பன்னெண்டு மணிக்குன்னா பன்னெண்டு மணிக்கு தகுந்த மாதிரி ஆடு கொடுக்குறான். பதினோரு மணிக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆடு. ஆக மொத்தத்துல ஆடுன்னு வந்தா பெண் அந்நிய பெண் இல்லாத ஆடே கிடையாது. சாத்தியமா இல்லையா? அது இன்னைக்கு அந்த மாதிரி ஆயிப்போச்சு. பார்வை பேணுதல் வேண்டும். பார்வை பேணுதலை நாம் இழந்தோம் என்று சொன்னால் நமக்கு நான்கு விஷயங்கள் ஏற்படும். ஷேகுனா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்பர் ஒன்று, நம்மை அல்லாஹ் தஆலா அமல் செய்யற பாக்கியத்திலிருந்து எடுத்துருவான்.
பார்வை பேணுதல் இல்லை என்று சொன்னால் அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களிடத்தில் பறித்து விடுவான். நீங்க நினைப்பீங்க பள்ளிவாசல் கிட்ட வரைப்பா அமல் செய்ய முடியுமா, என்னன்னே தெரியல, அந்த சோம்பேறித்தனம் வந்துருச்சு. காரணம், உங்களுடைய பார்வையிலே பேணுதல் இல்லாமல் போயிருக்கும். நீங்கள் யோசித்து பாருங்கள். இரண்டாவதாக, நம் மீது ஒரு விதமான ஒரு துர்வாடை ஏற்படும். நமக்கு எவ்வளவு அத்தர் ஒரு விதமான துர்வாடை ஏற்படும் நம்ம மேல. மூணாவது, நம்ம எவ்வளவோ நிறைய சம்பாதிப்போங்க, ஆனா அந்த அந்த சம்பாத்தியத்தை கூட நமக்கு போதுமாவே இருக்காது. ஒரு பரக்கத்து இல்லாம அந்த பரக்கத்தை அல்லாஹ் தஆலா எடுத்துருவான். நாலாவது, தெளிவா ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா வந்து அவங்க பதிவு செய்யறாங்க, மரண வேளையில் கூட கலிமா வராமலும் போகலாம். அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதுக்கு ஒரு உதாரணத்தை ஹஸரத் அவங்க கீழே எழுதுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கசாலி, ஒரு சாலிஹான மனிதர், தஹஜ்ஜுத் தொழுதார், எல்லாமே தொழுதாரு. அவர் சக்கராத்துல கலிமா வராம இருக்கிறாரா, போய் கலிமாவை ஹஸரத் அவங்க சொல்லி தராங்களாமா, கலிமாவை சொல்லி தந்தாங்களாமா, சொல்லி தந்து கூட வரமாட்டேங்குதாமா. அவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க சாலிஹான மனிதராச்சு, ஏன் உங்களுக்கு கலிமா வரல என்னன்னு கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நான் ஒரு கடை வைத்திருக்கிறேன், என் கடைக்கு தினமும் ஒரு பெண்மணி ஜாமானம் வாங்குறதுக்காக வருவாங்க. அந்த பெண்மணி சற்று அழகாக இருப்பாள். அவளை வருகிற பொழுது அவளை நான் சிறிது நேரமிடம் உற்று நோக்கி பார்த்து விடுவேன். அந்த பார்த்தது இப்ப எனக்கு நினைவு, இப்ப சக்கராத்துல அது நினைவுக்கு வருது, அப்ப அதனால அல்லாஹ் கொடுக்காம விட்டுட்டானோன்னு சொல்லி அழுதார். யோசிக்க வேண்டும் அருமையானவர்களே, தயவு செய்து பார்வை பேணுதல் வேண்டும். நம்ம அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன வல் ஹபீசூன லில் ஹபீஸ, இதான் குர்ஆன் ஆயத்துங்க. நம்ம எப்படி இருக்கிறோமோ நம்ம மனைவி அப்படித்தான் இருப்பாங்க. நம்ம இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதே வேலையை நம்ம மனைவி அங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம யாருங்கிறது நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றோம், நம்மளை திருத்திட்டோம்னு சொல்லி சொன்னா மனைவி நம்ம குடும்பம் எல்லாமே திருத்திடும். உன்னை திருத்த வேண்டும் என்று சொல்வார். ஒரு எண்ணெய் எரியணும்னா என்ன வேணுங்க? எண்ணெய் இருக்கணும், திரி இருக்கணும், தீ இருக்கணும். அது அப்படின்னு சொல்லுங்க, எண்ணெய் திருத்தி, உன்னை நீ திருத்திட்டேனாலே முடிஞ்சு போச்சு, நீ அடுத்தவங்களுக்கு விளக்கா மாறிடுவ. அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா ஒன்றுபட்ட சமுதாயம் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் எல்லா வகையான தீமைகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஐவேளை பேணி தொழுகக்கூடிய அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. மரண வேளையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கலிமாவை மொழிந்தவர்கள் அல்லாஹ் தஆலா மரணிக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாய்ப்பளித்தமைக்கு ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கஸீரா ஃபித்தாரைன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.